நீங்க நீங்க இந்த இந்த அண்ணன் மேல வச்சிருக்க அன்புக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய என்னுடைய பேரன்பு உங்களுக்கு. நீங்க ரொம்ப நேரம் நின்னுட்டீங்க, ரொம்ப நேரம் நின்னுட்டீங்க பசியோட தாயோட. இதெல்லாம் இத இதெல்லாம் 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 நமக்கு ஒரு தூசி தூசி இதெல்லாம் இதெல்லாம் ஒரு தூசி. நம்பிக்கையோட இருங்க, வெறியோட இருங்க, நாம வெல்லுவோம்.
ஒரு வழியாக இது வரைக்கும் அண்ணன் சீமான் மீது வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் அனைத்து அவதூறுகளுக்கும் செருப்படியை இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களே கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் நம்ம சரி சரி இது இது பேசக்கூடாது, நல்லா இருக்காது அப்படின்னு கடந்து போயிட்டு இருந்தோம். அண்ணன் வந்து அண்ணன் அப்படி தான் கடந்து போயிட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்க முடியாது, செருப்பு கழட்டி அடிச்சா சரியாக வரும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு செருப்பு கழட்டி அடிச்சே விட்டாங்க. அப்படி என்ன அண்ணன் சீமான் அவர் பேசியிருக்காங்க, இன்னைக்கு நடந்தது என்ன, எத்தனை மணி நேரத்தில் இன்னைக்கு விசாரணை முடிஞ்சிருக்கு, எதற்கு இவ்வளவு நெருக்கடிகள், எத்தனை அலைச்சலை எதுக்கு கொடுக்குறாங்க, முதல்ல எத்தனை மணிக்கு உங்க ஆஜராக சொன்னாங்க, கடைசியில் எத்தனை மணிக்கு ஆஜராகினாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஒரு நடிகையை வந்து ஏமாற்றியதாக அண்ணன் சீமான் அவர்கள் மீது தொடர்ச்சியான அவதூறையும் குற்றச்சாட்டுகளையும் வைத்து அவருடைய பேரை கெடுக்கக்கூடிய விதத்தில் தொடர்ச்சியாக ஒரு பதினாலு பதினான்கு வருடமாக ஒரு லேடியை, ஒரு பெண்ணை, அந்த நடிகையை கூட்டிட்டு வந்து வச்சு அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்க. இதை வைத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் எதிராக இருக்கக்கூடிய தரப்பு தொடர்ச்சியாக இதை ஒரு ஒரு பகடக்காயாவே பயன்படுத்திட்டு இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா அந்த தீக்காக்கரன், இந்த சுபவீர பாண்டியன் போன்ற பல பல அலக்கைகள்லாம் இதை மட்டுமே வச்சுக்கொண்டு Vijayalakshmi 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 அந்த நடிகையுடைய பேரை குறிப்பிட்டு ரொம்ப அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இது ஒரு வழியாக ரொம்ப இழுத்துட்டே இருந்துச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கூட இது பற்றியான ஒரு விசாரணை வந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் அதில் வந்து ஆஜராகி ஒரு மூன்று மணி நேரம் விளக்கத்தை வந்து கொடுத்தாங்க, நீண்ட விளக்கத்தை கொடுத்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் தரப்பு நியாயம் என்னங்கிறத சொன்னாங்க. அப்போ அதை அப்படியே கண்டுக்காம கிடப்பில் போடப்பட்டது போல் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் இவங்க வரதா இல்லை, இது இதுக்கு ஒரு தீர்ப்பை சொல்லி ஆகணும் அப்படின்னு எதை பெருசாக எடுத்து யாரும் செய்யலை. அப்படிங்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக என்ன செய்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும், தொடர்ச்சியாக போட்டு பேரை கெடுக்கக்கூடிய வேலை செய்கிறாங்க, இதை வந்து தள்ளுபடி செஞ்சிடணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தரப்பில் வந்து வழக்கு தொடரப்பட்டது. உடனே இது பெண் சார்ந்த வழக்குன்றதுக்காக நாங்கள் வந்து அப்படி செய்ய முடியாதுன்னு நீதிமன்றத்திலிருந்து அங்கே ஒரு விட்டை போட்டு இந்த மாதிரி ஒரு திருப்பி மறுபடியும் தூசி தட்டி இந்த வழக்கு கையில் எடுக்கப்பட்டு இதனை தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு ஆஜராகி ஆஜராகி அது இது பற்றியான விளக்கத்தை கொடுத்தாகணும். அந்த வழக்கில் என்னென்ன என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அதை பற்றி நான் முழு முழுமையான விளக்கத்தை கொடுத்தானோம் அப்படின்னு காவல்துறை தரப்புல வந்து சொல்லப்பட்டிருந்தது. அதே போல் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஆறு மணி போல் இன்று மாலை ஆறு மணி அளவில் வந்து ஆஜராகுவதாக செய்திகள் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எட்டு மணின்னு மாற்றுறாங்க. என்ன எட்டு மணி ஆறு டு என்ன ஆறுனாங்க, அப்புறம் எட்டுன்னு மாற்றுறாங்க. சரி எட்டு மணி போகணும்னு சொல்லிட்டு அண்ணன் சரின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் வாங்க, கொஞ்சம் பொறுமையாக வாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பத்து நிமிஷம் கழிச்சு வாங்க, இன்னொரு பத்து நிமிஷம் கழிச்சு வாங்க, இன்னொரு பத்து நிமிஷம் அப்படி இப்படி சொல்லி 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 கடைசியில் இன்றைக்கு இரவு பத்து மணிக்கு, அதாவது இன்னைக்கு இன்னைக்கு விடிஞ்சிருச்சு மணியை பார்த்தோம்னா இப்போ எத்தனை மணிக்கு பேசிகிட்டு இருக்கோம் நம்ம, மணி பன்னெண்டு மணி பன்னெண்டு ரெண்டுக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ ஒன்றாந்தேதி மார்ச் ஒன்றாந்தேதி பன்னெண்டு ரெண்டுக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போது நேற்று இரவு பத்து மணிக்கு தான் அண்ணன் சீமான் அவர்கள் ஆஜராகி காவல் நிலையத்துக்குள்ளே போனாங்க. அதுக்கப்புறம் விசாரணை தொடங்கியது. கிட்டத்தட்ட ஒன்னேகால் மணி நேரம் விசாரணை நடந்திருக்குது. அதில் ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகள் தான், என்ன உங்களுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு அப்படி அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஏழு ஏழு முறை வந்து கருக்கலைப்பு செஞ்சதாக சொல்லப்படுறது, அது உண்மையா என்ன, அதை பற்றி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல கட்ட பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. அத்தனைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் விளக்கம் கொடுத்துட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தது பிறகாக பத்திரிகை சந்திப்பு நடக்குதுங்க. அந்த பத்திரிகை சந்திப்பில் வச்சு அண்ணன் சீமான் அவர்கள் இது வரைக்கும் பேசாத விடயங்களை வச்சு பேசி அது தவிர்த்திருப்பிருக்கலாம். இருந்தாலும் அண்ணன் வந்து பொறுத்து பொறுத்து எவ்வளோ நாள் தான் போவார் மனுஷன். பதினான்கு வருடமாக நம்ம கடந்து போயிட்டுருக்கோம். ஒரு நாள் என்ன கிடையாது, பதினான்கு வருடமாக மீண்டும் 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 இதே குற்றச்சாட்டை வைத்து கேவலப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அது எப்படி? இந்த ஊடகத்திற்கே ஒரு அற வேணாமா, என்னங்கிறத புரிஞ்சுக்க வேணாமா? இந்த குறிப்பிட்ட அந்த நடிகை இருக்காங்களே, அவங்க முதல் முறை புகார் கொடுக்கும்போது ஒரு காரணத்தை சொல்கிறாங்க, இரண்டாவது முறை புகார் கொடுக்கும்போது வேற ஒரு காரணத்தை சேர்த்துக்கிறாங்க, மீண்டும் அடுத்த தடவை பார்த்தோம்னா அடுத்து வேற, இந்த மாதிரி தொடர்ச்சியாக மாறி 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 தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை வைத்து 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 அவங்க நாடகம் ஆடுறாங்கிறது தெரிய வந்துருச்சு. உண்மையிலே சொல்லுங்க, ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்க காதலிச்சாங்க அப்படின்னா, அவங்க வந்து காலப்போக்கில் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு கல்யாணம் ஆக போது தெரிஞ்சுனாலே ஒன்று தடுத்து நிப்பாட்டி இருக்கணும், இல்லைன்னா அந்த சமயத்திலேயே வந்து இது இஷ்யூ ஆக்கியிருக்கணும், ஆக்கியிருக்கலாம்ல. ஆனால் அப்போல்லாம் ஆக்காம இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக வளர்ந்து நிற்கிறாரு அப்படின்ற ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டு இவரை வீழ்த்துவதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்த்தரப்பு இருக்கக்கூடியவர்கள் அந்த நடிகையை பயன்படுத்தி கொள்கிறாருங்கிறத நம்ம அப்பட்டமாக பார்க்க முடியும். அதுக்கு பல சான்றுகள் இந்த வீரலட்சுமி, அது மட்டும் இல்லாமல் பல திராவிட இயக்க அமைப்பை சேர்ந்தவர்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த நடிகையோட தொடர்பு இருக்கிறது, தொடர்பு இருக்கிறதுலாம் பேசுறது. சுபேர் பாண்டியன், குறிப்பாக சொல்ல சுபேர் பாண்டியன் சுப வீரபாண்டியன் ஆகுனா அந்த நடிகையோடைய பேரை குறிப்பிட்டு பேசுவதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். அப்போது அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனால் சீமானுடைய பேரை எடுப்பதற்காக கடந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை எடுத்து தூக்கிட்டு வந்துட்டு எல்லாருடைய வாழ்க்கை நீங்கள் சகஜமாக பாருங்களேன், எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நமக்கு ஒரு காலகட்டத்தில் யாராக வந்திருக்கலாம், வராமல் இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மை நூறு பேர் இருக்காங்கன்னா கட்டாயமாக ஒரு எழுபது பேர்த்துக்கிட்ட இந்த மாதிரி ஒரு காதலுங்கிறது வந்திருக்கும், இல்லை ஏதோ ஒரு நடந்திருக்கும் வாழ்க்கையில், அது காலப்போக்கில் பிரிஞ்சிருக்கலாம், இல்லை ஒன்றாவும் சேர்ந்துருக்கலாம். ஆனால் அந்த சமயத்தில் இருக்கிறத வச்சுக்கிட்டு வந்து இன்னும் பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு நான் அவங்க கூட அந்த வருஷத்தில் அப்படி இருந்தே தெரியுமா அப்படிங்கிறத வச்சு குற்றச்சாட்டாக வைத்து அதை கே கோர்ட்டு கேஸுன்னு இழுத்து அலைய விடுறது எப்படி இருக்குது? அதுபோல தான் அதே விஷயத்துக்கு நீங்கள் பொறுத்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம சீமான் மாபெரும் தலைவராக இருக்கார், அவருடைய பேரை கெடுக்கணுன்றக்காகவே இந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களை ஊதி ஊதி பெருசாக்கப்படுது. இந்த ஊடகங்கள் முதல்ல இந்த விஷயத்தை விட்டு தொலையணும். இன்றைக்கி அதுக்கு பேசி விட்டு அண்ணன் விரும்பி வந்து உறவாடிட்டு போனவங்க தான் அந்த பெண்மணி. காலப்போக்கில் செட் ஆகலை, பிரிஞ்சிட்டோம். இது மீண்டும் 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 பிரி திருப்பி வருவீங்கன்னா எப்படி? எனக்கு குடும்பம் இருக்குது, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, என்னோட எனக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க, என் கட்சிக்காரங்க இருக்காங்க, அவங்களாம் எப்படி பார்ப்பாங்க, என்னை என்ன கேவலப்படுத்த பார்க்குறீங்களான்னு இதை வெளிப்படையாக ஆதங்கத்தை கொட்டிட்டாரு. இந்த விடயத்தை மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக ஊடகங்கள் பேசி பெருசாக்க கூடாது. உங்களுடைய டிஆர்பிக்காக மீண்டும் மீண்டும் பேசி கேவலப்படுத்தக்கூடிய வேலை செய்யாதீங்க. கொஞ்சமாவது அறத்தோட ஊடகங்கள் செயல்படுங்க. புரிகிறதா? உங்களுக்கே தெரியும் அந்த நடிகை மீ அந்த அந்த நடிகை அந்த சீமானை போல இன்னும் எத்தனை பேர் மீது இதே குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தெரியும்ல? எல்லாருக்கும் தெரியும். இதே போல இன்னும் நாலு பேர், அந்த நாலு பேர் லிஸ்ட்டில் தான் அண்ணன் ஒரு ஆள். அப்போ யார் உண்மையில யாரை ஏமாத்திருக்கா? கருகலைப்பு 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 என்னடா கேவலப்படுத்துறீங்க? இதுக்கு மேலே போனால் வேற மாதிரி அபா ஆபாசமாக பேசக்கூடிய நிலைமை நம்ம தள்ளப்பட்டுருவோம் போல. நம்ம வேணாம் வேணான்னு கடந்து போயிட்டுருக்கோம். நாகரிகமாக இருக்கணும், பொது இடத்துல பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் இதே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாடகை வகையில் இருக்காங்க, திமுகவுடைய அல்லக்கையாக செயல்படக்கூடிய இந்த வாடகை யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. அதை வைத்துக்கொண்டு நம்ம என்ன வேணால் பேசலாம், நம்ம நமக்கு வந்து அரசாங்கம் பின்புலத்தில் இருக்குது, நம்ம என்ன பேசினாலும் நம்மளை கைது பண்ண மாட்டாங்கிற ஒரே விஷயத்தினால அவ்வளோ ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. வேற என்ன, இது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அப்போ அதனை பற்றி நான் சீமான் அவர்கள் உடைச்சு பேசியிருக்காங்க இன்னைக்கு பத்திரிகை சந்திப்பில். ஒரு வழியாக முடிஞ்சு பார்த்துக்கலாம். இது இது இந்த நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது ஒரு கேஸாகவே நிற்காது. பல பேர் உடனே கைது பண்ணிடுவாங்க. பாருங்க, நீங்கள் வேணா பாருங்க, அண்ணன் நீ சீமான் அவர்களை வந்து இரவோட இரவாக கைது பண்ண போகிறாங்க. கைது பண்ணுவதற்கான திட்டங்கள் இருந்தது, ஆனால் முகாந்திரம் இருக்கணும்ல, கார் ஏதாவது ஒன்று இருக்கணும்ல, முகாந்திரமே இல்லையே, எப்படி கைது பண்ண முடியும்? ஆனால் கைது பண்ணுவதற்கான எல்லா வேலையும் பார்ப்பாங்க. புரிகிறதா? இந்த வழக்கு இல்லாட்டா வேற வழக்கு. ஆனால் உங்களுக்கு என்னன்னா, ஈவேராமசாமி குறித்த விஷயத்தில் இவரை கைது பண்ணோம்னா இன்னும் பெரிய அளவுக்கு வெடிச்சு வளர்ந்தவர் சீமான். அதனால் பெண் குற்றச்சாட்டை வைத்து எப்படியா கைது பண்ணணும்னு முயற்சி பண்ணாங்க, வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்னொன்று பாருங்கள், அந்த நேரத்தையும் பாருங்களேன், இரவு பத்து மணி இரவு பத்து மணி ஆஜராக உள்ள போகிறாங்க, விசாரணைக்கு போகிறாங்க, பதினொன்றரைக்கு தான் வெளியே வராங்க. அப்படின்னா இரவு நேரத்தில் அந்த நீங்கள் பொருத்தி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், இரவு நேரத்தில் வச்சு தான் மிகப்பெரிய தலைவர்களுடைய கைதுகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் கட்சிக்காரங்க பெருசாக கூட மாட்டாங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படாது, அப்போ யாருக்கும் தெரியாமல் அப்படி இப்படின்னு தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்றக்காக பெரும்பாலான நபருடைய கைது என்பது இரவு நேரங்களில் தான் நடக்கும். அப்படி அந்த விஷயத்தை பொருத்தி பார்த்து கூட நம்ம உறவுகள் சில நேரம் வந்து சில பேர் வந்து கொஞ்சம் தயங்கி இருக்கலாம், ஒரு மாதிரி வருத்தப்பட்டிருக்கலாம். கவலைப்படுங்க, அண்ணன் நமக்கு ஐயனார் போல இருக்கார், சுடலமாடன் போல நமக்கு முன்னாடி நிற்கிறாரு. அவர் இருக்கும் வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அவரை தற்காக்க வேண்டியது, அவரை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்குது. நம்மளும் தற்காத்துக்கிறோம், அண்ணனை பாதுகாத்துக்கிறோம். நம்ம அனைவருமே சேர்ந்து தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வலிமையாக இருக்கிறோம். நம்மளும் முதல்ல தற்காத்துக்கங்க, அரசியல் எப்படி செய்யணுங்கிறத கற்றுக்குங்க. இவங்க பல பலதரப்பட்ட நெருக்கடி, இவங்க மத்தியில் நம்ம இருக்கும்போதே பலதரப்பட்ட நெருக்கடிகள் நமக்கு வரும். இந்த தமிழ் தேசிய அரசியல் நின்னாலே பலதரப்பட்ட நெருக்கடிகள் வரும். அத்தனையும் தாண்டி நம்ம வீர் கொண்டு நம்ம அடுத்த கடத்த நகருவோம். இந்த இரவு நேரத்தில் கூட தூங்காமல் என்னை போல் யாரெல்லாம் இருக்கீங்களோ, ஏன்னா எப்படி அண்ணன் உள்ளே போயிருக்காங்க, நமக்கு உண்மையிலேயே பெரிய மன உளைச்சல். நமக்கு சென்னைக்கு ஏன் சென்னையில் போய் சென்னைக்கு போயிருக்கலாமோ அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. இருந்தாலும் என்ன செய்யுது, காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. தைரியமாக இருங்க. நமக்கு அண்ணன் இருக்கார், நம்ம கட்சி இருக்குது, இதனால் பார்த்துக்கலாம். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.